Praise the Lord. இந்த அருமையான நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாகவும் நல்ல நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. பூமிக்கு வானம் எவ்வளோ உயரமாக இருக்கிறதோ அவருடைய கிருபையும் அவ்வளோ பெரிதென்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு அதிகமான கிருபைகளை தருகிறார். அவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தரை இந்த காலை வேளையிலே அதிகமாக நாம் ஸ்தோத்திரிப்போமாக. நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49வது அதிகாரம் 13வது வசனம். வானங்களே கம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூறு, பர்வதங்களே கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார். ஆகவே வானங்களே கம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்கிற தேவன். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர், அவர் ஆறுதலின் தேவன் என்று. ஆறுதல் தருகிறவர், ஆறுதல் செய்கிறவர், அவருடைய ஜெப வீட்டிலே நம்மை கொண்டு போய் தேற்றுகிறவர், ஒருவனுடைய தாய் அவனை தேற்றுவது போல தேற்றுகிறவர் என்று நாம் பார்க்கிறோம். வானங்களே கம்பீரித்து பாடுங்கள், பூமியை களிகூறு, பர்வதங்களை கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். யார் யார் சிறுமைப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மேல் ஆண்டவர் இரக்கமாயிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய ஆண்டவர் இரக்கங்களின் பிதாவாய் இருக்கிறார். அவர் இரக்கமுள்ள தேவன். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே படிக்கிறோம். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், சிறுமைப்பட்ட ஜனத்திற்கு ஆண்டவர் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் துதியையும் கீத சத்தத்தையும் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவேதான் வானங்களே நீங்கள் முழங்கம்பீரித்து பாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியே நீ களிகூறு, பர்வதங்களே நீங்கள் முழங்கம்பீரமாய் முழங்குங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சிறுமைப்பட்ட ஜனத்துக்கு ஆறுதல் செய்கிறார். ஆம், இந்த நாளிலே, ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மில் யாராவது சிறுமைப்பட்டிருந்தால் கூட உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் உங்கள் அருகில் இந்த காலை வேளையில் வந்திருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
மெய்யான ஆறுதலை தருவார், மெய்யான சமாதானத்தை தருவார். இந்த தேவன் உங்களுக்கு போதுமானவர். கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளைக்காக நன்றி சொல்கிறோம். உடைய பிள்ளைகளோடு நிறைவான கிருபை இருக்கட்டும். இவர்களை ஆசீர்வதியும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்துக்கு ஆறுதல் செய்கிறவர் கூட இருந்து வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.